வணக்கம் அன்பர்களே, Achum Asalum நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நாளிதழ்களில் இடம்பெறக்கூடிய பிரதான செய்திகளை அலசி ஆராய்வதே Achum Asalum நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்னைக்கு பிரதான தலையங்கங்கள் நிறைய இருக்குது. அதில் முதல் செய்தி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சார், சிவகங்கை தொகுதியில் கிட்டத்தட்ட சுதர்சன நாச்சியப்பன் அவர்களுக்கு தான் முதல்ல வந்துட்டு வாய்ப்புகள் அப்படிங்கிற முதற்கொண்டு நிறைய செய்திகள் இருக்குது.
இன்ட்ரடியூஸ் பண்ண
அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்னதாக இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு கலை அவர்கள், அரசியல் விமர்சகர். வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார், காங்கிரஸில் சுதர்சன நாச்சியப்பன் அவர்களுக்கு தான் சீட் அப்படிங்கிற விஷயங்கள் திரு ராகுல் காந்தி அவர்களை உறுதிப்படுத்தினதும் கூட. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட் அப்படிங்கிற செய்தி, இது சுதர்சன நாச்சியப்பன் மட்டும் அல்ல, அந்த கட்சியை சார்ந்த நிறைய தொண்டர்களுக்கும் இது பேரதிர்ச்சி தான். இந்த செய்தி பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இதில் வந்து சுதர்சன் நாச்சியப்பன் எலிஜிபிள் கேண்டிடேட்டுங்கிறத விட கார்த்தி சிதம்பரம் இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டுங்கிறது தான் உண்மை.
ம் ம் வேட்பாளர்.
தகுதியற்ற வேட்பாளர். ஏன்னா அவர் மேலே ஊழல் வழக்கு இருக்குது.
ம்
அவர் சொல்கிறாரு எனக்கு ஒன்றும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணலன்னு போய் சொல்கிறார்.
ம்
அவர் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, விசாரணையும் வந்திருக்கு. அவரும் அவங்க தந்தையும் ஒவ்வொரு வாய்தாவிலையும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தேர்தல் இது கைதுக்கு எதிரான உத்தரவை நீதிமன்றம் நீட்டிச்சிட்டே போகுது.
ம்
ஒவ்வொரு மாதமும் அவங்க புதுசு புதுசாக பிழைச்சிட்டு இருக்கிறாங்க, உயிர் பிழைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
உச்ச நீதிமன்றம் நீட்டிச்சிட்டே போகுது. எத்தனை காலத்துக்கு நீட்டிப்பாங்கன்னு தெரியாது. ஒருவேளை தேர்தல் முடிகிறதுக்கு முன்னாடியே அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டா, இப்போ கொடுத்த தேதி வந்து ஏப்ரல் எண்டு வரை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சப்போஸ் அதுக்கு அடுத்து இவங்களுக்கு தடையை நீட்டிக்க, கைதுக்கு தடையை நீட்டிக்க உச்ச நீதிமன்றம் மறுத்து விட்டால் இவர்கள் அரெஸ்ட் ஆவாங்க.
ம் ஆ ம்
அப்போ இவங்க எப்படி வேட்பாளராக இருக்க முடியும்?
இருக்க முடியும். ம்
இந்த கொஸ்டின் இருக்குது. இன்னொன்று விஷயம் என்னென்னா, ராகுல் காந்தி கொண்டு வந்த சட்டம் என்னென்னா, அறிவிக்கப்பட்ட சட்டம், நடைமுறை சட்டங்களோட நடைமுறை. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு மேலே பதவி தரக்கூடாது, குறிப்பாக எம்பி பதவி தரக்கூடாது.
ம் ம்
அதன்படி பார்த்தா ஏற்கனவே திரு சிதம்பரம் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார்.
ம்
அப்படி இருக்கும்போது இவர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை.
இல்லை.
கார்த்திக் சிதம்பரத்தினுடைய இரு நிறுவனங்களினுடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி, 2 கோடி வரைக்கும் முடக்கப்பட்டிருக்கு அமலாக்கத்துறையால்.
ம் ம். கண்டிப்பாக.
அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ம்.
அப்படி குற்ற வழக்கில் இருக்கிற ஒருத்தரை வந்து நாமினேஷன் இது அவங்களுக்கு வந்து இந்த இடத்த கொடுக்கறது என்பது கட்சியின் மேலிடம் செய்த மிகப்பெரிய தவறு என்று நான் நினைக்கிறேன்.
ஆ.
அவங்க ஏற்கனவே விதித்த விதிகளுக்கு புறம்பாக அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, மன்மோகன் சிங்கிட்ட இறுதியாக ப.
ம். ம்.
சிதம்பரம் அவர்கள் சென்று, நான் வந்து யூபிஏ ஆட்சியில் என்டிஏக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தேன், அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக என் மேலே வழக்குகளை போட்டிருக்காங்க, நான் வேறு எல்லாரையும் மேலே யார் மேலேயும் போடலை, என் மேலே மட்டும்தான் வழக்குகளை போட்டு என்னை முடக்கிறாங்க, என்னோடய குடும்பத்தையே முடக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு இந்த என் பையனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறார்.
ம். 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 நிச்சயமா இந்த விஷயம் நான் கேட்க வந்தேன் ஆக்சுவலாக. வேணும். ம்.
இப்போ என்ன எம்பி எதுக்கு கேட்குறாரு?
ம்.
மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கே கேட்கல, பையனுக்கு வழக்குகள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள்லேருந்து ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று போய் கெஞ்சி அழுது இருக்கிறார்.
கேட்கல. தன்னுடைய மகன் பாதுகாப்பு.
அதுக்கடுத்து மன்மோகன் சிங் நார்மலாக அவர் தலையிடுறதில்ல, கிரேட்டஸ்ட் எஃபர்ட்ஸ் எடுத்து சோனியா காந்தி மூலமாக திரும்ப இவருக்கு ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
ராகுல் காந்தி விருப்பம் இல்லாமல் தான் இந்த நாமினேஷனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்
ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இருந்தபோதும் கூட சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் நிறைய பத்திரிகைகள் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம் அவர்களை வெறுப்பதை போல நிறைய விஷயங்கள் பேட்டி கொடுத்துருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ என்ன இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்குன்னா அவர் அவரோட அமைதியாக போயிட்டாருன்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது.
ம். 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 Okay sir. ம்.
அதாவது அமைதியாக போவாங்க, சண்டை போடுவாங்க, இன்றைக்கி அமைதி, நாளைக்கு சண்டை, அது மாதிரி தான்.
ம். சண்டை. இதுதான் அரசியல் நிகழ்வு மாதிரி ஆயிடுச்சு டெய்லியும்.
ஆமாம், பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு மாதிரி தான் சிதம்பரத்துக்கும் நாச்சியப்பனுக்கும் இந்த டூயல் வந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் போயிட்டே இருக்கும், மாறி மாறி.
ம். இப்படி தான் இருக்கும். ம். நிச்சயமாக சார்.
வெளியில் ஒரு அஜெண்டா, உள்ள ஒரு அஜெண்டா.
அஜெண்டா. Yes sir. நிகழ்ச்சியினுடைய அடுத்த செய்தி சார். இப்போது காலையில் தான் பாரதிய ஜனதாவும் ஜெயபிரதா அவர்கள் இணைந்தாங்க. அன்று மாலையே அவர்களுக்கு வந்து சீட் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற. ஆமாம்.
முன்னாள் நடிகை ஜெயபிரதா.
ம்.
ஜெயபிரதா ஆக்சுவலாக அவங்க எந்த கட்சியில் இருந்தாங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டியில் இருந்தாங்க.
ம்.
அங்கே அசாம் கான் ஒரு முக்கியமான நிர்வாகி, அவர் எம்பியாக இருந்தவர். அவருக்கும் இவங்களுக்கும் தகராறு. இவங்க வந்து அமர் சிங்கினுடைய அணியில் இருக்கிறவங்க ஜெயபிரதா.
ம்.
அதனால் அசாம் கான் வந்து இவங்களை ரொம்ப இழிவுபடுத்தினதுனால இவங்க அங்கேருந்து வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. வெளியேறி கொஞ்சம் காலமாக சும்மா தான் இருந்தாங்க, எந்த கட்சியிலையும் சேராமல். திடீர்னு பாஜகவில் காலையில் சேர்றாங்க, உடனே அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்.
இது ராம்பூர் சீட்டு கொடுக்குறாங்க, அவங்க ஏற்கனவே வென்ற தொகுதி உடனே கொடுக்குறாங்க.
ம். தொகுதி.
அசாம் கானுக்கு எதிராக நிறுத்துகிறாங்க.
ம்.
ஸோ இது ரொம்ப விந்தையிலும் விந்தை. ஒரு காலையில் சேர்றாங்க, ரொம்ப காலமாக அந்த கட்சியில் பணியாற்றியவங்களுக்கு அந்த தொகுதியில் இருப்பாங்க, அவங்களையெல்லாம் புறக்கணிச்சிட்டு இன்றைக்கி சேர்ந்தவங்களுக்கு காலையில் சேர்ந்தவங்க உடனே வந்து எம்பி சீட்டு தர்றதுங்கிறது அது பாஜகவிலையும் அப்படி தான் நிலைமை இருக்குங்கிறது வேதனைக்குரிய விஷயம், வியப்புக்குள்ள விஷயம்.
ம். சீட். ம். ம்.
பாரு, உதாரணமாக நீங்கள் எல்லா கட்சிகளும் ஒரு நாம்ஸே ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க.
ம்.
இந்த அமமுகவில் இருந்த செந்தில் பாலாஜி திடீர்னு விலகி திமுகவுக்கு போகிறார்.
ம் ம்
திமுக இருகரம் கூப்பி அவரை அணைத்து கொள்கிறார்கள்.
அணைத்து கொண்டது. ம்
உடனே மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்குறாங்க. கரூர் மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்குறாங்க.
ம்
நேற்று இத்தனை நாள் அங்கே இருந்தவங்களுக்கு கொடுக்காம திடீர்னு புதுசாக வந்த ஒருத்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. கலைராஜன் அமமுகலேருந்து போகிறாரு, அவரை இருகை கூப்பி அணைச்சிக்கிறாங்க.
வரவேற்கிறாங்க.
இவர் இந்த நம்ம பேர் என்ன, நாஞ்சில் சம்பத்து, அவர் இப்போ எல்லா கட்சியிலும் இருந்துட்டார்னு நினைக்கிறேன்.
சம்பத் சார்
இப்போ கடைசியாக திமுகவில் போய் தஞ்சம் புகுந்திருக்கிறாரு.
திமுகவில் இருக்கார். ம்
அவர் ஏதோ தன்னுடைய தமிழ் திறமையை, தமிழ் புலமையை விற்று பிழைத்து கொண்டிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு அந்த பிழைப்பு நடத்துவதற்கு நம்ம கட்சிகள், பெரிய கட்சிகள் கூட ஆதரவு தர்றாங்க.
ம்
அவர் மிகவும் கீழ்த்தரமாக மேடைகளில் பேசுகிறாரு, அதை திமுக அனுமதிக்குது.
ம்
எப்படி 2016 தேர்தலில் 11 தேர்தலில் விஜயகாந்தை கிண்டல் பண்ணி ஒரு காமெடி நடிகரை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி இப்போ நாஞ்சில் சம்பத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம் பயன்படுத்துகிறாங்க.
ஆனால் இந்த தேர்தல் தேர்தல் தேதி வர்றதுக்குள்ளே நாஞ்சில் சம்பத்து திமுகவில் தான் உறுதியாக இருப்பார் என்பதற்கு எந்த உறுதியும் கிடையாது.
ம் ம்
அவர் அதுக்குள்ளே வேறு கட்சி மாறினாலும் மாறிடுவார்.
இல்லை, நேற்று பத்திரிகைகளுக்குள்ளே நான் திமுகவில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத அவருடைய பிரதான நிலைப்பாடாக சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு நாளும் அவர் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது.
ம்
நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லணும், இல்லாட்டி எங்கே இருக்கிறாருன்னு. இப்போ இதுதான் பரபரப்பு செய்தி. நாஞ்சில் சம்பத் நாளை இன்று திமுகவில் இருக்கிறார், இன்று மாலைக்குள் வேறு கட்சிக்கு எந்த கட்சிக்கு தாவ போகிறார் என்பது ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கணும் போல் இருக்கு செய்திகளை.
ம் ம் நிச்சயமா சார். ம். நம்ம பிஜேபி ஜெயபிரதா அவர்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலையில் இளைஞ்சாங்க, மாலையிலேயே வந்து சீட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சீட்டு கொடுக்குறாங்க.
ஆனால் ஒருவேளை நட்சத்திர வேட்பாளர்களுக்கு உண்டான அந்தஸ்து மூத்த தலைவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நேற்று ஒரு செய்தியில் பிரதிபலிச்சது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியலில் கூட இருந்து கூட திரு எல்கே அத்வானி அவருடைய பெயர் நீக்கப்பட்டது, அதில் அவருடைய பெயர் சேர்க்கப்படவே இல்லை அப்படிங்கிற அந்த விஷயமும் கூட மனதிற்கு சற்று நெருக்கமாக நெருடலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பாஜகனுடைய தொண்டர்கள் பேசிக்கிட்டதாகவும் செய்தி இடைப்பட்டது.
ஆமாம். முரளி மனோகர் ஜோஷி, எல்கே அத்வானி, மூத்த தலைவர்கள், கட்சிக்காக அரும்பாடுபட்டவர்கள், கட்சியை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், அவர்கள்லாம் இன்றைக்கி இல்லை, அவங்களுக்கெல்லாம் சீட்டு தரலைங்கிறது ஒரு விஷயம்.
ஜோஷி அவர்களுடைய பெயரும் இடம்பெறல. ம் ம்
அது ரொம்ப வயசாகி போச்சு அவங்களுக்கு, அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இல்லை, அது அத்வானி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்.
அவங்ககிட்ட கவர்ச்சி இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம், இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து சீட் கொடுக்காத பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் கிடையாது, ஒரு அட்லீஸ்ட் ஒரு கேட்டாவது இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவர் வருத்தப்பட்டதாக செய்தி வெளியாச்சு. ஆனால் நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலில் கூட அவருடைய பெயர் இடம்பெறலை அப்படிங்கிறது அவர் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்திருங்கிற செய்தியும் படிக்க வேண்டி நேர்ந்தது.
ஆமாம், அது வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான்.
ம்
கட்சி முன்னணியினர் புறந்தள்ளப்படுவது என்பது பாஜகவில் மோடியினுடைய அஸ்திரமாக இருக்குது.
ம் ம் இது ஒருவேளை இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு பாஜகவுக்கு ஏதாவது பின்னடைவுகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது,
ஏன்னா கட்சியினுடைய தொண்டர்கள் அதிருப்தி அடைவாங்களே. ம்.
நிச்சயமாக இருக்குது, அந்த வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க அதை பெரிய இஷ்யூவாக எடுக்காதனால அது பெரிய அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். கண்டிப்பாக
எல்கே அத்வானியோ ஜோஷி அவர்களோ அதை பெரிய இஷ்யூவாக எடுத்துகிட்டு போகல மக்கள்கிட்ட.
எடுத்துக்கல. ம்.
அவங்க அதை பாஸ் ஓவர் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
பெருந்தன்மையாக விட்டுட்டாங்க. ஆ. ம்.
அதனால் அது பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இல்லாட்டி அது வரும். இப்போ உதாரணமாக சத்ருகன் சின்ஹா திடீர்னு பிஜேபியில் இத்தனை வருஷம் இருந்துட்டு காங்கிரஸுக்கு போகிறார், அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
என்ன என்ன இது நாம்ஸ் இருக்குது, இதில் என்ன எத்திக்ஸ் இருக்குது எனக்கு தெரியல, புரியல
தெரியல. ம். ஒருவேளை நட்சத்திரம் அப்படிங்கும்போது ஜெயிப்பதற்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாக கூட இருக்கலாம்.
அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்குது.
ம். ம்.
இப்போ கமலஹாசனே கூட அவர் ஒரு தொகுதியில் நின்று இருக்கலாம்.
ம்.
என்னுடைய கருத்து, நின்று இருந்தால் ஜெயிச்சிருப்பார்.
ம்.
இப்போ அவர் நிற்காமல் மற்றவங்களை எல்லாத்தையும் எல்லா தொகுதியிலையும் வேறு வேறு ஆட்களை நிறுத்தியிருக்கிறார்.
ம்.
அவர் தேர்தலிருந்து விலகி இருக்கிறார்.
ம்.
ஒருவேளை அவருக்கு பயம் இருக்கலாம். இருந்தாலும் கூட அவர் ஒரு இடத்துல நின்று இருந்தார்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எப்படின்னா விஜயகாந்த் தேமுதிக ஆரம்பிக்கும் போது எல்லா தொகுதியிலும் தோத்துட்டாங்க, அவர் மட்டும் ஜெயிச்சார்.
ம். ஜெயிச்சார். ம்.
நீங்கள் சொன்னது கரெக்டு. நட்சத்திரங்களுக்கு ஏற்கனவே ஒரு அறிமுகம் மக்கள் மத்தியில் இருக்கிறதுனால அவங்க அந்த திரை அந்த பிம்பங்களோடு அவங்கள இணைத்து பார்ப்பதனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு எப்பயுமே இருக்குது, கூடுதலாக அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. ஆ. ம். இருக்கத்தான் செய்யுது. நிச்சயமாக சார். அடுத்த செய்தியும் கூட சார். தமாகவிற்கு வந்து சைக்கிள் சின்னம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் விதித்த நிபந்தனைகளுக்கு தடை விதிக்க ஹைகோர்ட் மறுப்பு தெரிவிச்சிருக்கு.
ஆமாம், அவங்க கரெக்டு.
ஸோ ஒருவேளை 2 தொகுதிகளில் நின்னா மட்டும்தான் நீங்கள் கேட்கக்கூடிய சின்னம் தர முடியும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் சொல்லுது. ஆனால் இவர்களுக்கு தரப்பட்டதோ ஒரு சீட்டு தான். இதில் நேற்று முன்தினமும் படித்த செய்தி ஒரு நினைவுக்கு வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இரட்டை இலை சின்னத்திலேயே திரு ஜி.கே. வாசன் அவர்கள் நிற்கிறதுக்கு உண்டான முடிவுகளும் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் படிக்க நேர்ந்தது.
அது உண்மைதான்.
ம்.
பட் அதுக்கு ஜி.கே. வாசன் அவர்கள் ஒத்துக்கொள்வாரா என்பது என்று எனக்கு தெரியவில்லை.
ம்.
இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறதுக்கு அவர் ஒத்துக்குருவாராங்கிறது எனக்கு புரியலை.
ம்.
இப்போ மதிமுக கூட விருப்பம் இல்லாமல் தான் உதயசூரியன் சின்னத்தில் இறுதியாக தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ம். நிற்கிறாங்க. ம்.
ஏன்னா அவங்களுக்கு அவங்க கேட்ட சின்னம் கிடைக்கல.
கிடைக்கல.
அந்த அந்த பிரச்சனை இப்போ சின்னம் வழங்குவதற்கான அந்த உத்தரவு சட்டம் சில விதிகளை கொடுக்கிறது.
ம். Okay sir.
அந்த விதிகளின்படி தான் தேர்தல் ஆணையம் இதை மறுக்குது.
ம்.
நீங்கள் 2 தொகுதியிலேயாவது குறைந்தபட்சம் நின்னா கொடுக்கலாம், ஒரு சின்னத்தை கொடுக்கலாம்.
ம்.
இல்லாட்டி இண்டிபெண்டன்ஸுக்கு இருக்கக்கூடிய சின்னத்தை தான் நீங்கள் ஏற்றுக்கிறணும். அது I think தாமா இது ஜி.கே. வாசன் அவர்கள் ஏதோ இண்டிபெண்டன்ஸ் சின்னத்தில் ஒன்றை ஏற்றுக்கிடுவான்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அது கோர்ட்டும் அதை, அதாவது நீதிமன்றங்கள் வந்து இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பெரிய அளவுக்கு போக முடியாது.
ம். ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய முழு அதிகாரம் பெற்றது தேர்தல் ஆணையம்.
ம். ஓகே சார். தேர்தல் ஆணையம்.
அது ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி கூட, கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
ம். ம். அமைப்பு.
ப்ளஸ் அதுக்கு வந்து பாதி நீதி பரிபாலன உரிமையும் இருக்குது அது.
ம்.
ஸோ அதுக்கு எல்லா விஷயத்துலையும் உத்தரவு கொடுப்பதற்கு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ம்.
அது ஏற்கனவே பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளும் அப்படி இருக்குது.
இருக்கு.
அந்த அடிப்படையில் தான் இவருக்கு சட்டப்படி தான் நாங்கள் போவோம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அது வேறு வழி இல்லை. இப்போ அவருக்கு வேறு சின்னத்துக்கு தான் அவர் மாறி ஆகணும்.
மாறி ஆகணும். தமாக சைக்கிள் சின்னம் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் சார். ஒருவேளை அவங்க 2 தொகுதியில் நின்னா மட்டும்தான் சைக்கிள் சின்னம் தர முடியும். ஒருவேளை ஒரு தொகுதி தான் இப்போ அதிமுக ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களுடைய சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது அதே சின்னத்தில் நிற்கும் போது தமாகவிற்கு இது கொஞ்சம் பின்னடைவாக கருதப்படுமோ அவர்களுடைய தொண்டர்களால்?
இல்லை, தமாக வந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டி போட்டால் அது நிச்சயமாக பின்னடைவாக தான் இருக்கும்.
ம். ம்.
அவங்க வேறொரு இண்டிபெண்ட் சுதந்திரமான சின்னத்தை தேர்வு செய்து அவங்க போட்டி போடலாம்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுனா அவங்க வேட்பாளர் வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக தான் இருப்பாங்க.
இருப்பாங்க. ம்.
இது தேர்தல் ஆணையம் வந்து நம்ம தேர்தல் ஆணையம் அது அதனுடைய ஒரு எல்லையை மீறி செயல்படுகிறதா, எல்லைக்குள் இருந்து செயல்படுகிறதா என்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது.
ம். ம்.
இப்போ உதாரணமாக அமமுகவு கூட பொது சின்னம் கொடுக்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் விசாரிச்சுட்டு கடைசியாக என்ன சொல்லியிருக்குது, குக்கர் சின்னத்தை பொது சின்னமாக கொடுன்னு சொல்லலை, சொல்லியிருக்கலாம், ஏதாவது வேற ஒரு பொது சின்னத்தை கொடுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அது கூட பரிந்துரைத்திருக்கிறது, தீர்ப்பாக ஆணையாக கொடுக்கல.
ம். கொடுக்கல. ம்.
அதனால் நேற்று அந்த 26ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக அந்த தேர்தல் ஆணையம் ஏதாவது ஒரு பொது சின்னத்தை கொடுக்குமா என்று காத்திருந்தார்கள்.
ம். ம்.
எல்லா வேட்பாளரும், AMMK வேட்பாளரும் காத்திருந்தாங்க கடைசி வரைக்கும்.
ம்.
பட் ஏமாற்றம் அடைந்தார்கள். தேர்தல் ஆணையம் அவ்வளோ வேகமாக செயல்படலை. இனிமேல் எப்போ அவங்க தருவாங்கன்னு நமக்கு தெரியல, தருவாங்களா இல்லையாங்கிறதும் தெரியல.
இல்லை, நிச்சயமாக ஒரு பொது
இல்லாத பட்சத்தில் 58 தொகுதிகள், 59 தொகுதிகளாக அவங்க வந்து வேறு வேறு சின்னத்தில் போட்டி ஓட வேண்டிய நிலைமை ஏற்படும்.
இல்லை, அந்த நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆக்சுவலாக போரிட்டதை இவ்வளோ நாளும் கூட.
ஆமாம்மா, உச்ச நீதிமன்றம்
ஏன்னு கேட்டிங்கன்னா 59 தொகுதியில் கிட்டத்தட்ட நம்ம நிற்க போகிறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு சின்னம் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இது மிக கடுமையான நிலைமையாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு பொது சின்னமாவது வழங்குறதுக்கு உண்டான விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், உச்ச நீதிமன்றம் அந்த நியாயத்தை சொல்லியிருக்குது.
ஏன்னா ராஜசந்திர பாண்டியன் அவர்கள் பேசும்போது தெளிவாக சொல்லியிருந்தார், இப்போ எங்களுக்கு குக்கர் சின்னம் தான் வேணும்னு நாம் மனு கொடுக்கும்போது அவங்க வெவ்வேறு சின்னங்கள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அதனால தான் நாங்கள் வெவ்வேறு சின்னங்கள் வேணாம், குக்கர் சின்னம் நாங்கள் எதிர்பார்த்தது தான், இருந்தாலும் ஒரு பொது சின்னம் வேணும் அப்படிங்கிறத நாங்களோட வழக்கு நோக்கி போயிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி செந்தூர் பாண்டியன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார்.
என்ன சொல்லியிருக்குன்னா கேட்குறாங்க. இல்லை, அவர் சொன்னதை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு குழுவாக அவங்க செயல்படுறாங்க, அவங்க இப்போ பதிவு செய்திருந்தால் தர்றோம் சட்டப்படி, அது உண்மை.
ம். ம். ம்
ஆனால் பதிவு செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க ஏற்கனவே அதிமுக கட்சிக்கும் இரட்டை இலைக்கும் உரிமை கோரி வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது, அவர்கள் தொடுத்த வழக்கு.
இரட்டை இலை சின்னத்துக்கு ம் வழக்கு.
இந்த நிலைமையில் அவங்க இப்போ ஏதாவது ஒரு சின்னத்தை பதிவு செய்தாங்கன்னா, கட்சியையும் சின்னத்தையும் பதிவு செய்தார்கள் என்றால் அந்த வழக்கில் அவங்களோட உரிமை ரத்து செய்யப்படும்.
ம் கோர முடியாமல் போயிடும். ம்
அதனால் அந்த காரணத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
சொன்னதை வச்சு அவர் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தலைமை நீதிபதியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி ஒருத்தர் குழுவாக செயல்படும் போது அவங்கள தனித்தனி சின்னத்தில் எல்லா தொகுதியிலையும் போடுங்கன்னு சொல்கிறது அவர்களை பெரிய அளவுக்கு அவங்களை சிதைத்து விடும், அவர்களுக்கு எதிராக செல்லும், அதை செய்யக்கூடாது.
ம் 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 ஆ
லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
அனைத்து கட்சிகளையும் சமதளத்தில் வைப்பது என்பது
கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் சொன்ன சாராம்சமும் அதுதான். லெவல் பிளேயிங் ஃபீல்டு, மற்றவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளை விட்டு கொடுத்துடக்கூடாது, தோக்கிறதுக்கு உண்டான காரணியாகவும் அது இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
அதான் ஃபீல்டு வேணும். இல்லை, டாப் 3 கண்டஸ்டன்ஸில் அமமுகவும் இருக்கும்போது அவங்களுக்கு மற்ற இரு கட்சி பெரிய கட்சிகளுக்கு இணையான சமதளத்தில் அவர்களை வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்குது.
ம் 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 இருக்கிறது.
ஆனால் உச்சநீதிமன்றத்தால் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியாததால் அவர்கள் ஒரு பரிந்துரையைத்தான் செய்திருக்கிறார்கள்.
ம் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக.
அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவங்க ஏற்றுக்கிட்டு கொடுப்பாங்களான்னு நான் நம்பலை, கொடுக்காமலும் இருக்கலாம்.
ம் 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 நிச்சயம்
அதை அந்த எவென்ச்சுவாலிட்டி சந்திக்க AMMK தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், தயாராக இருக்கணும்.
எந்த சூழ்நிலையும் தயாராக இருக்கணும். நிச்சயமாக சார். கண்டிப்பாக
இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க அப்படி தான்.
ஆமாம், எந்த சூழ்நிலையும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய மேற்கோள் காட்டிய பேச்சாகவும் இருந்திருக்கு. அடுத்ததாக வரக்கூடிய செய்தி சார், 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திரு ஓபிஎஸ் அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் சரத்குமார் அவர்களை சந்திச்சிருந்தாங்க. இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலை வந்து எங்களுக்கு உங்களுடைய நீங்கள் ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளவு நாட்களாக சந்திக்கப்படாத சரத்குமார் இந்த தேர்தலை முன்னிட்டு சந்திக்கப்படக்கூடிய காரணம் ஒருவேளை வாக்கு வங்கி இன்னும் கொஞ்சம் கூட சேரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கலாமா?
நிச்சயமாக அதில் தப்பும் இல்லை.
ம் ம்
இப்போ சரத்குமார் அவர்கள் அவர் எப்பயுமே அதிமுக ஆதரித்து அவர் ஒரு அதிமுக சார்புள்ள ஒரு எம்பியாகவும் நிற்பார்.
ம்
சமத்துவ மக்கள் கட்சி வச்சுருந்தா கூட இரட்டை இலை சின்னத்தில் அவர் ஒரு எம்பியாக திருநெல்வேலியில் எப்பயுமே நிற்பார்.
ம் நிற்பார்,
ஒரு தடவை ஜெயிக்கவும் செஞ்சுருக்காருன்னு நினைக்கிறேன்.
செய்திருக்கார். ஆ
ஆனால் அவர் இந்த வாட்டி ஏதோ பல காரணங்களுக்காக இவங்களை அணுகவே இல்லை.
ம்
வேறு இறுதியாக இவங்க வருவாங்க வருவான்னு பார்த்தாங்க, வரல என்ன ஒன்று இவங்களே போய் பார்த்தாங்க.
ம் ம்.
இப்போ இதுக்கு முன்னாடியே நடந்திருந்தால் சரத்குமாருக்கு ஒரு வேளை ஒரு இடம் கிடைச்சிருக்கும், நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும் தேர்தலில் போயிட்டு.
ம். ம்.
ஆனாலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களுக்கு ஆதரவு தர்றேன், பிரச்சாரமும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
ஆதரவாக பிரச்சாரம் செய்கிற எல்லா தொகுதியிலையும் சொல்லியிருக்கார். ஆனால் அவர் ஒரு 2 கோரிக்கையை முன் வைக்கிறார்.
ம்.
மத்தியில் ஆட்சிக்கு வரக்கூடிய பாஜக மதவாத கொள்கையை கைவிட வேண்டும்னு வைக்கிறார்.
ம்.
சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும். அது அந்த கோரிக்கையை அதிமுக பாஜகவிடம் வைக்க முடியுமா?
ம்.
வைத்தாலும் பாஜக ஏற்றுக்கொள்ளுமா?
நிச்சயமாக முடியாது. ம்.
மதவாதத்தை கையில் எடுத்துத்தான் அந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மதவாதத்தை கைவிட்டு விடு என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுமா அந்த கட்சி என்பது தான் இன்றைக்கி கேள்வி.
ம். கேள்வி.
ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்கிறார், நிலையான ஆட்சிக்காகத்தான் நாங்கள் இந்த கூட்டணி ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அது ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற விஷயம்.
நிச்சயமாக. ஏன்னா இப்போ சமீபத்தில் இணைஞ்ச பாமக கூட அதுதான் சொல்லுச்சு, கட்சி வேற ஆனால் குறிக்கோள் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிலையான ஆட்சி வேணும் அப்படிங்கிறது தான் சரத்குமார் அவர்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக இப்போ நிலையான ஆட்சி காங்கிரஸ் தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
காங்கிரஸ் ஒரு 100 சீட்டு ஜெயிக்குமாங்கிறதே, வெற்றி 100 இடங்களில் வெற்றி பெறுவாங்கங்கிறதே, 100 இடங்களை கைப்பற்றுவார்கள் என்பதே அது ஒரு கனவு தான்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியும், இல்லாட்டி மேலேருந்து வர முடியுங்கிற கொஸ்டின் இருக்குது.
இல்லை, கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் நிறைய நல்ல செயல் திட்டங்கள் செய்திருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாகவும் இருக்கு.
இல்லை, அவங்க நல்லது செய்தாங்க, அதெல்லாம் வேற.
ம்.
அவங்க நல்லது என்ன செஞ்சாங்க, இப்போ தான் நல்லதை சொல்லிட்டு இருக்கிறாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ம்.
இவங்க இந்த விஷயத்தெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது செய்யலை, எதையும்
ம். ம்.
செஞ்சாங்களா? நீட் தேர்வு இன்றைக்கி பிரச்சனையானதுக்கு காரணமே அவங்க தான், காங்கிரஸ் தான்.
ம்.
ஏன்னா அவங்க தான் கல்வியை வந்து மாநில பட்டியலேருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றினாங்க.
மாற்றினாங்க. ம்.
76 எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது.
ம். ம்.
அது மாற்றப்படாமல் இருந்திருந்தால், மாநில பட்டியலில் கல்வி தொடர்ந்து இருந்திருந்தால் இன்றைக்கு நீட்டை வர வேண்டிய அவசியமே இருக்காது.
ம். இருக்காது.
அதுக்கு வழிவகுத்ததே காங்கிரஸ் தான்.
ம்.
இப்போ நான் நீட்டை நாங்கள் வந்தால் விலக்கு தர்றோம் சொல்கிறாங்க.
ம்.
ரத்து செய்கிறேன்னு சொல்லலை, இன்னும் விலக்கு மட்டும் தர்றேங்கிறாங்க.
விலக்கு. ம்.
எத்தனை வருஷத்துக்கு கொடுப்பாங்க, அதெல்லாம் கொஸ்டின். ஸோ இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை தான். ஆனால் எதுவாக இருந்தாலும் பிஜேபியும் அதே நிலையில தான் இருக்குது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். நிச்சயமாக சார், நிச்சயமாக. ம்.
இருவருமே தமிழக நலன்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ 7 பேர் விடுதலை எடுத்துக்கோங்க, மேகதாதுல அணை கட்டுற விஷயம் எடுத்துக்கோங்க,
ம். ம்.
இந்த காவிரி டெல்டாவை வேளாண் மண்டலமாக அறிவிக்கிறதுங்கிறது, இந்த விஷயங்கள்லாம் ஏதாவது கருத்தை பாஜகவோ காங்கிரஸோ சொல்கிறாங்களா?
அறிவிக்கணும். ம்.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். இது வரைக்கும் சரியான நிலைப்பாடுகளும் எடுத்த மாதிரி நமக்கு தெரியல.
கூட்டணியில் இருந்து கூட அவங்கள வலியுறுத்த முடியலை நம்ம மாநில கட்சிகளால். திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே இங்கே வலுவாக இவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
பட்டு அவங்கள வலியுறுத்த முடியலை. அதானே உண்மை நிதர்சனம்.
நிதர்சனமான உண்மை அதுதான்.
அதான்.
ம்.
அப்போ யார் ஆட்சிக்கு வந்தாலும் பழைய நிலைமை தான் தொடரும்.
தொடரும். கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும்.
தமிழக மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு தான் மத்திய அரசுகள் தொடர்ந்து எடுத்து வரும்.
ம். ம்.
ஒருவேளை அவங்களுக்கு அங்கே முழு பலம் கிடைக்காம திமுகவோ அதிமுக ஆதரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் கொஞ்சம் நம்ம ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
பட் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை திமுக 10 வருஷம் திமுகவினுடைய ஆதரவோடு தான் யூபிஏனுடைய காங்கிரஸ் அரசு தொடர்ந்தது.
ம்.
பட் எந்த ஒரு சின்ன நிர்பந்தத்தை கூட தமிழக நலன் சார்ந்த நிர்பந்தங்களை எதையுமே திமுக முன்வைக்கலை, ஒன்று கூட வைக்கலை, சுண்டு விரலை கூட அசைக்கவில்லை.
ம். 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 வைக்கல. நிச்சயமாக சார். அதிமுகவுடைய நிலைப்பாடுகளும் தற்சமயம் வரைக்கும் அப்படிதான் இருக்கு. இனிமேலும் அதுதான் தொடர செய்யும்.
ஆமாம்,
அதனால தான் புதிதாக இருக்கக்கூடிய மக்களும் சரி, அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிலையான கோட்பாடும் சரி, நம்ம வரும்போது தான் நிச்சயமாக இந்த குறிக்கோள்கள் எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியும் அவங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஆக்சுவலாக. நிச்சயமாக சார். அடுத்த கேள்விக்கு நான் போயிடலாம் சார். கிட்டத்தட்ட சக்தி காந்ததாஸ் அவர்கள் பற்றிய செய்தி தான் அடுத்து நான் பேசக்கூடியது. ஆர்பிஐ கவர்னராக சக்தி காந்ததாஸ் அவர்கள் நியமனம் செய்யப்படுறது தொடர்பான தகவல்கள் இது வரைக்கும் வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு மத்திய அரசின் மூலமாக. ஸோ அந்த மீட்டிங்கில் நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதான் ஒரு செய்தி தொடர்பாளருடைய கேள்வியாகவும் இருந்திருக்கு. பொதுவாக யாரெல்லாம் நியமனம் செய்யப்பட்டாங்க, அதற்கு யாரெல்லாம் அப்ளிகேஷன்ஸ் நம்ம எடுத்தோம், இதை நீங்கள் வெளிப்படையாக அறிவிக்கணுமே, ஏன் அறிவிக்கல அப்படிங்கிறதான் அந்த செய்தியாளருடைய கேள்வியாக இருக்குது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே அது கேட்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனால் அதுக்கு பதில் கொடுக்கப்பட்டிருக்கு, மத்திய செயலகத்தின் சார்பாக பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து சட்டப்படி நாங்கள் தர வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த மினிட்ஸ் எல்லாம் நாங்கள் தரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவசியம் இல்லை. ஆ.
ஆர்டிஐ சட்டத்தில் பல விலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம். ம்.
அந்த உண்மையிலேயே சட்டத்தால் பெறும் உரிமைகளை விட அதற்கு எதிரான விலக்குகள் தான் அதிகமாக இருக்குது.
இருக்கு.
அதில் கொஞ்சம் மாற்றம் தேவைப்படுது.
ம்.
அதிகமான இதெல்லாம் சாதாரணமாக தரலாம். ஏன் அவரை நியமித்தோங்கிறது என்ன பெரிய ரகசியம் இருக்குது?
தரலாம். ம்.
ஆனால் ரகசியம் ஒன்றும் இல்லை, வெளிப்படையாக தெரியுது. என்ன தெரியுது?
ம்.
அவர் இவங்களுடைய எல்லா கோரிக்கைகளுக்கும் அவர் ஏற்று செயல்படுவார் என்பது தான்.
ம்.
இப்போ 68,000 கோடி அவர் வந்த உடனே என்ன டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருக்காங்க.
இவ கேட்ட டிவிடெண்டை கொடுத்துட்டாங்க.
ம்.
அதில் கிட்டத்தட்ட 92% டிவிடெண்ட்டை அவங்க அவைல் பண்ணிட்டாங்க இந்த வருஷத்துக்கான டிவிடெண்டை.
ம்.
இனி புது அரசுக்கு 8% தான் டிவிடெண்ட் கிடைக்கும், எந்த அரசு வந்தாலும்.
ஆ. கண்டிப்பாக. ம்.
அப்போ இது மாதிரி இன்னும் பல விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கிறது, கூட்டுறது,
ம்.
ம்.
அதெல்லாம் இன்ஃப்ளேஷனை பற்றி தீர்மானிக்கிறது. இன்ஃப்ளேஷனுக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட்டுறதுக்கும் குறைக்கிறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது.
இருக்கு. ம்.
அதை ஆர்பிஐ தான் தீர்மானிக்க முடியும், ஆர்பிஐ சட்டத்தின்படி.
ம்.
ஆனால் அதில் மத்திய அரசு தலையிடுது.
ம்.
ஸோ இவங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ட்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்குது.
ம்.
இதை எப்படி தீர்க்கிறது? உர்ஜித் பட்டேல் வெளியே போயிட்டார், ராஜினாமா பண்ணிட்டு தாங்க முடியாமல் ஓடி போயிட்டார்.
ம்.
பிறகு அந்த இடத்துல யாரை போடுறாங்க? ஒரு தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆளை நியமிக்கிறாங்கங்கிறது தான் அந்த ஆர்டிஐ சட்டப்படி கோரிக்கை வைத்தவருடைய கோரிக்கை.
நிச்சயமாக. ம்.
அதுதான் நோக்கம், அதுதான்.
கண்டிப்பா. உர்ஜித் படேல் அவர்கள்ட்ட, ஆமா, உர்ஜித் படேல் கிட்ட நீங்க பதவி விலக காரணம் என்னன்னு கேட்கும்போது கூட என்னுடைய சொந்த காரணங்களுக்காக தான் நான் பதவி விலகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ம் ம் அப்படி தான் சொன்னார் அவர். பாவம், அப்படி தான் சொல்ல வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு.
ஆமா. நிச்சயமாக அரசியலினுடைய அழுத்தம் அப்படின்னு கூட அவர் சொல்லப்படலை. ஒருவேளை சக்திகாந்த் தாஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டதற்கு நீங்க சொன்ன மாதிரி மத்திய அரசினுடைய எல்லா கொள்கைகளுக்கும் அவர் செவிசாய்த்தார் அப்படிங்கிறது கூட ஒரு காரணமாக கருதப்படலாம்.
செவி சாய்த்து கொண்டு தான் இருக்கிறார்.
இருக்கிறார்.
செவி சாய்ப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் அவர் கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்திருக்காங்க.
இல்லைன்னா அவரையும் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
நிச்சயமாக சார், நிச்சயமாக. அடுத்து நாளிதழில் இடம்பெறக்கூடிய பிரதான செய்தி பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட சம்பளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெட் ஏர்வேஸினுடைய ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் படிப்பதற்கு இன்னும் கொஞ்சம் வேதனையான விஷயமும் கூட.
ஜெட் ஏர்வேஸ் வந்து ஏராளமான விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன 2-3 காரணங்களுக்காக.
ம்.
அவங்க ஃபியூவல் காஸ்ட்டை கொடுக்க முடியல, லீசிஸுக்கான பணத்தை கொடுக்க முடியல, ஊழியர்களுக்கான சம்பளத்தை கொடுக்க முடியல, பைலட்டுகளுக்கு சம்பளமே 4 மாதமாக பாக்கி.
ம். பாக்கி.
அதனால் அவங்க வண்டியை ஓட்ட மாட்டேன், விமானத்தை ஓட்ட மாட்டேன்னு சொல்லி இறக்கிட்டாங்க.
ஆ.
அதான் பெரும்பாலான விமானங்கள் தரையிறக்கப்பட்டு விட்டன.
ம்.
ஒரு 30 விமானங்கள் தான் இப்போ தற்போது சேவையில் இருக்கிறது.
ம்.
பட் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஜெட் ஏர்வேஸினுடைய ஃபவுண்டர் சேர்மன் நரேஷ் கோயலும் அவர் அனிதா கோயல் அவரோட மனைவியும் ரிசைன் பண்ணணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை நிதி நிறுவனங்கள் வச்சாங்க, வங்கிகள்லாம் வச்சாங்க.
நரேஷ் கோயல், அனிதா கோயல் வச்சாங்க. ம்.
நீங்கள் வெளியேறினா தான் நாங்கள் ஃபண்ட்ஸு கொடுப்போம், அப்படி கடன் கொடுப்போம்னு சொன்ன உடனே அவங்க நல்ல வேலைக்கு அதை ஏற்றுட்டு வெளியேறினாங்க.
ம். ம்.
வெளியேறிட்டு அவங்களுடைய பங்கு 25% இருக்குது. இந்த வங்கிகளுடைய குறிப்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியானுடைய பங்கு வந்து 51% இருக்குது.
இருக்கு.
அவங்க தான் இப்போ தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம்.
ஆனாலும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் தொடர்ந்து இதை நடத்துவதற்காக வரல, நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா இதை கை கொள்வது எதுக்காகன்னா இதை வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு விற்பதற்காக.
ம்.
விற்பதற்கு இப்போ இது தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கணும், அப்போ தான் விற்க முடியும்.
ம். விற்க முடியும்.
ஸோ அனைத்து விமானங்களை இயக்குவதற்கு 10 நாட்களை நாங்கள் ஏற்பாடு செய்வோம்.
ம்.
அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு மாதத்தில் விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நடந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி என்ன இருக்குன்னா, இந்த புக் பண்ணவங்க அட்வான்ஸாக 3 மாதம் முன்னாடிலாம் குறைந்த விலைக்கு புக் பண்ணவங்கலாம் இன்றைக்கி பேசஞ்சர்ஸ்லாம் பாதிக்கப்படுறாங்க, பயணிகள்.
ம். நிச்சயமாக சார். ம்.
அவங்களுக்கு ரீஃபண்ட் கிடைக்கல.
கிடைக்கல இது வரைக்கும். ம்.
ஸோ அப்படியே கிடைச்சா கூட பெரிய ஃபைன் போட்டு பெரிய அளவுக்கு தொகையை டிடெக்ட் பண்ணிவிட்டு மீதியை தான் கொடுக்குறாங்க.
ம். நிச்சயமாக சார்.
அந்த சிக்கல்லாம் இருக்குது.
ம். கண்டிப்பாக சார். தொடர்ந்து பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட நேரம் கருதி நிகழ்ச்சி முடிக்க வேண்டிய சூழ்நிலை. நிலையத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி. அன்பர்களை மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் JAYAPLUS தொலைக்காட்சியுடன்.